கடவுள் இருக்காரா இல்லையா?
கடவுள் இருக்காரா இல்லையா நம்ம சொல்ல முடியாது. அவர் தயவில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
கடவுள் என்ன சொல்லுவேன்னா எங்கள் அம்மா அப்பாவை தான் நான் கடவுள்னு சொல்லுவேன்.
எனக்கு நம்பிக்கை இருக்குது, கடவுள் இருக்காரு.
எனக்கு ஆண்டவர் இருக்கார், எனக்கு ஏசப்பா இருக்கார்.
கடவுள் இருக்காரு. மூட நம்பிக்கை சும்மா கடவுளே கடவுளேன்னு இருக்கக்கூடாது. கடவுளையும் கும்பிடணும், கஷ்டமும் படணும், வாழ்க்கையில் முன்னேறணும்.
கண்டிப்பாக இருக்காருண்ணா.
இருக்கார். நம்பிக்கை எனக்கு இருக்கு, மற்றவங்களுக்கு இருக்கான்னு தெரியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காரு ப்ரோ.
கடவுள் இருக்கார், அவ்வளோதான் நம்புகிறேன். நான் கோவிலுக்கெல்லாம் நிறைய போவேன், அதனால் நம்பிக்கை இருக்குது.
கடவுள் இருக்கார் சார்.
இல்லை, கடவுள் இருக்கிறான் சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் தான் நம்மளுக்கு.
யார் ப்ரோ கடவுள்னா? கடவுள்லாம் இல்லை ப்ரோ, சும்மா ப்ரோ. கடவுள் இருக்காருன்னா எல்லாம் எதனா ஒன்று இருக்கணும்ல, எதுவுமே இல்லாமல் கடவுள் இருந்தா என்ன பிரயோஜனம்?
எனக்கு பொறுத்தளவுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் முன்னாடி கடவுள் நம்பிட்டு இருந்தேன். இப்போதைக்கு ஒரு சில விஷயம் பர்சனல்னால கடவுள் நம்பிக்கை இல்லை.
கடவுள் இருக்காருங்க. கடவுள் இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம யாருமே நம்ம நேர்மையோட வாழவே முடியாது. இப்போ சொல்லலாம், பெரியார் வந்தார், திராவிடம், இவங்கெல்லாம் சொல்கிறது எல்லாம் முட்டாள்தனமான சிந்தனை. ஏன் கடவுள் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, மக்களை எப்படிலாம் வந்து திசை திருப்பினா இவங்களை முட்டாளாகலான்றது பார்க்குறது தான்.
கடவுள் இருக்காரா இல்லையா?
இருக்கார் சார்.
எந்த நம்பிக்கையில் கடவுள் இருக்காருன்னு சொல்கிறீங்க? உங்கள் லைஃப்பில் எதனா நடந்திருக்கா?
நான் செத்து போயிருந்த நேரம் ஒரு 2 வருஷம் இருக்கும். எனக்கு கடவுள்னு பார்த்தா இவ தான். சாவர நிலைமையில் இருந்தேன். ஆமாம், இதுதான் உண்மை. சரக்கு அடிச்சுட்டு செத்துடலாம் அப்படின்னு இருந்தேன். அப்போ இவங்களுக்கு தெரிய வந்து 26 நாள் ஜிஹெச்சில் சேர்த்தாங்க. சேர்த்து 26வது நாள் நான் ரிலீஸ் ஆகி வெளியே வந்துட்டேன். அதோட வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, சரியாயிடுச்சு, க்யூர் ஆகிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மறாவது ஒரு 2 மாதம் கழித்து ஃபுல்லாக ரத்த வாந்தி. அப்போவும் இவங்க தான் வந்தாங்க கூட. ஆமாம். அதுக்கப்புறம் திருப்பி இட்டுன்னு வந்துட்டாங்க ஒரு 6 நாளில். அதுக்கப்புறமே திருப்பி சரக்கு அடிக்க ஆரம்பித்தேன். திரும்பவும் ரத்த வாந்தி. அப்போவும் இவங்க தான் வந்தாங்க. அதாவது 4வது டைமு ஒரு பூச்சி கடிச்சிது. அப்படியே கண்டு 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 கண்டா கண்டு கண்டா ஆச்சு. மழை கடிச்சு கீழே விழுந்துட்டேன். அப்போது ஆம்புலன்ஸ் வர வச்சு கூப்பிட்டு போனாங்க. இப்போ நான் வந்து I am a good tailor. ஆமாம், ஃபேஷன் டிசைனர். இந்த வேலை எதுக்கு செஞ்சேன்னாக்கா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் தரல. அதே மாதிரி 26 நாள் இருந்தாங்க. மூணு வேளையும் எனக்கு சாப்பாடு வந்துடும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? 2 பேருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம், எந்த வருமானமும் இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க? அதை யோசிக்கணும். 26 நாள் ஒரு வேளை சாப்பாடு, அதை இருக்கிற சாப்பாடை நாங்கள் 2 பேர் பகிர்ந்து சாப்பிடுவோம். கடைசியில் என்னை க்யூர் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து திருப்பி நான் சும்மா இல்லை, தண்ணி அடித்தேன், ரத்த வாந்தி வந்தது. மூணாவது வாட்டியும் ரெண்டாவது வாட்டியும் காப்பாற்றிட்டு வந்தாங்க. மூணாவது வாட்டியும் தண்ணி அடித்தேன், மூணாவது வாட்டியும் ரத்த வாந்தி.
அப்போ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. ஏன்னாக்கா நல்லா இவ்வளோ தூரத்துக்கு ரத்தம்.
ம். பா.
ஒரு பையன் போயிட்டு இவங்களை கூப்பிட்டுக்கிறாங்க.
ம்.
அக்கா அக்கா சேகர் அண்ணன் இப்படி இருக்கார், my name is Sekar, she's name is Radha.
ம்.
என்ன அப்போவும் மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி 4 வாட்டி காப்பாற்றிருக்காங்க. இதை வச்சு பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன்.
ம்.
எனக்கு கடவுள்னு பார்த்தா இவங்க தான். கடவுள் இருக்கார், ஆனால் நேரில் வர மாட்டார்.
யார் ரொம்ப?
இந்த மாதிரியாவது யாராவது ஒரு ரூபத்தில் அனுப்பிச்சி விடுவார்.
சரி, ஓகே.
Otherwise any question?
அம்மா வீட்டில் உணவு சரியில்லை.
அதுதான் நல்லா ட்ரைலருன்றீங்க. அந்த மாதிரி அந்த ஜாப் யாருன்னா தேடி தொழில் போகலாம்ல?
ஆமாம். அது என்ன ஆகுதுனாக்கா,
ஆ.
எனக்கு வந்து ஒரு பக்கம் அதுக்கும் கூப்பிட்டு போகலான்னு தான் சொன்னாங்க.
ஆ.
மிஷினில் உக்காரன்னு வச்சிங்களேன், ஒரு கால் கீழே இருக்கும், ஒரு கால் மேலே இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு ஆல்ரெடி ஒரு பக்கம் வீக்கம்.
ம்.
அது அந்த மிஷினில் உக்காந்துன்னு வச்சிங்களேன், ஆமாம் வலிக்குது ஒரு பக்கம், திருப்பி வயிறு வீங்குது.
வலிக்கும். வீங்குது. ஆ.
இப்போ இது வந்து இவ்வளோ வெயிட்டு தூக்குறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை பற்றி நான் கவலையே படல. ஏன்னா சந்தோஷமாக தாங்கிறோம்.
இந்த வேலை செய்யறதால இப்போ சந்தோஷமா தாங்கிறீங்க அந்த
இந்த பாருங்க, உக்காந்தோம் சாப்பிட்டோம். இந்த அவங்க தூங்கியிருந்தாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
900 ரூபா 1000 ரூபா.
எந்த ஊருங்க நீங்கள்?
பெரியார் ரோட், நுங்கம்பாக்கம், நுங்கம்பாக்கம்.
ஈரோடு. இங்கே நுங்கம்பாக்கம்.
பெரியார் ரோடு
அந்த சட்டி பானைலாம் செய்கிறாங்களே அங்கே.
ஆமாம்.
அங்கே அம்மா உணவு சரி கிடையாது. அங்கே கல் மாதிரி சாப்பாடு.
ஆ. ஆ.
பொங்கல் சரி கிடையாது. பொங்கல் ஒரு இதுவும் கிடையாது. இட்லி கல் மாதிரி அடிச்சா மூஞ்சி கீயும். அது பேருக்கு இது இட்லி.
வேணாம், அதெல்லாம் போட மாட்டாங்க. வேற வேற கதை. ஓகே ப்ரோ.
சார்
இப்போ இருங்க இருங்க. இப்போ குடியை வந்து நிறுத்திட்டீங்களா இல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு தாங்கிறீங்க?
இல்லை இல்லை, சாப்பிட்டு தான் இருக்கேன்
எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, திரும்ப சாப்பிட்றீங்களா நியாயமா?
சார்.
அவங்க பாவம் இல்லை.
அவங்களும் தான் சாப்பிட்டுக்கிறாங்க.
ஐயோ, வீடியோ போடுவோம் அதெல்லாம்.
போடுங்க, it's not problem.
ஆ. ஆ.
போட்டிங்கன்னா தான் உலகத்துக்கு தெரியும். போடுங்க.
ஓகே.
நான் வந்து அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போது ஒரு முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே அந்த முருகா அம்மாவுக்கு உடம்பு நல்லா இங்கேருந்து போகும்போது அம்மா உடம்பு நல்லாக்கி கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி வேண்டிட்டு தான் போனேன். ஆனால் அதே மாதிரி அம்மா நல்லாக்கி கூப்பிட்டு வந்தேன். அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ தருதலையாக சுற்றிட்டு இருந்தோம். இப்போ ஒரு வேலை செஞ்சு நல்லா இருக்கிறோம்ல, அது கடவுள் இருக்கிறனால தான் நடக்குது. கண்டிப்பாக இதுவே இப்போ கடவுள் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தானே.
எங்கள் வீட்டில் அதிகமாக சாமி கும்பிடுவாங்க. அதனால் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இருக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை இல்லை, இப்போ நான் எங்கள் ஊர்லேருந்து நான் கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சாதாரண வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கேன். இப்போ அங்கே இருந்ததுக்கு எனக்கு கடவுளுடைய கிருபையால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நான் பாட்டில் வேலை பார்த்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கேன்.
அப்போ கடவுள் இருக்காருன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கார். அவர் ஒரு இருக்கப்ப நம்ம ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கோம். அவர் இல்லை நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது.
எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க அப்படி இல்லை, நான் சாமி கும்பிட்றேன், நான் ஒன்று நினைக்கிறேன், அது வந்து எனக்கு நல்லா நடக்குது. அது வந்து நபர்களால் நடக்கலாம், அதை வந்து நான் சாமின்னு சொல்லலாம், ஏதோ ஒன்று. இப்போது வந்து எனக்கு கிடச்சிருக்கிறது எல்லாமே வந்து சாமின்ற ஒன்றுனால தான் கிடச்சிருக்கா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே நல்ல பர்சன்ஸு, அப்பா, அம்மா, தம்பி, அண்ணா எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே என்னை வந்து <clears throat> நிறைய பேருக்கு வந்து அது இல்லாமல் இருக்கும், நிறைய பேர் அதில் கஷ்டப்படுவாங்க. எல்லாமே எனக்கு நல்லாவே கிடச்சிருக்கு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால தான் சொல்கிறேன்.
கடவுள் இருக்காருன்னு சொல்றீங்க.
இருக்கார். இல்லாதவங்களுக்கு இல்லை, இருக்கிறவங்களுக்கு இல்லை, இருக்காங்க, அவ்வளோதான். நான் ஒருத்தவங்களை போயிட்டு இல்லை இருக்காங்க அதெல்லாம் I believe, அவ்வளோதான்.
கடவுள் ரூபத்தில் நான் என் தொழில் தான் உதவி இருக்குது. கடவுளை கும்பிடுவேன், கடவுளை கும்பிட்டு போவேன். இன்றைக்கி இவ்வளோ கஷ்டமாக இருக்குது கடவுளை அப்படின்னு போவேன். என் தொழில் கடவுள் முன்னே கூலி வேலை தான் செஞ்சேன். அப்புறம் படிப்படியாக இது கான்ட்ராக்டர் வேலை செஞ்சேன். பசங்களை படிக்கிறது ஒரு லெவலுக்கு வந்தேன். கடவுளையும் கும்பிடுவோம், தொழிலும் தொழில் தான் நம்பிக்கை. நான் தொழில் தான் அதிகமாக நம்புவேன். கடவுளை நம்புவோம், தொழிலை நம்புவோம். கடவுளை நம்பிட்டு தொழில் முன்னேறும், அவ்வளோதான்.
நம்மளுக்கு யாரோ ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த டைமில் நம்மகிட்ட எமர்ஜென்சியாக ஒன்று இருந்திருக்கலாம், கொடுப்பாங்க, கொடுக்காமலே இருந்திருப்பாங்க. அவங்கள நம்ம கொடுக்காம இருக்க நம்ம குறைய சொல்ல முடியாது. தேவைப்படும் கொடுப்பாங்களா, அந்த டைமில் நம்ம கடவுளாக தெரிவாங்க. அது தக்க சமயத்தில் கொடுக்குறாங்கல்ல, அவங்களாம் கடவுளாக பார்க்குறேன்.
என் லைஃப்பில் பொறுத்த அளவுக்கு நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணுன்ட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு போனேன். அதேமாதிரி வீடு ஒன்று வாங்கினேன், இடம் வாங்கினேன். பூஜை சென்னையில் போரூர் கர்நாடகா வாங்கிக்கிறேன். அதில் ஐயப்பன் பூஜை போடணுன்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ஐயப்பன் பூஜை போட்டு நான் மலைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆரம்ப ஸ்டேஜ்ல எப்படி இருந்தீங்க? இங்க வீடு
ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தேன். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்தேன். என் பொண்ணு 7 வயசு ஆன பிறகு தான் நான் முன்னுக்கு வந்தேன் கடவுள் அருளால். அது வரைக்கும் டைம் கட் டைம் வந்து ஏதோ கடவுள் புண்ணியத்தில் என் குலதெய்வம் புண்ணியத்தில் நல்ல மாதிரியாக இருக்கிறேன். இடமும் வாங்கினேன், வீட்டும் கட்டினேன், அதில் பூஜை ஐயப்பன் பூஜை போட்டேன். ஆனால் என்னை பொறுத்தளவு கடவுள் நம்பிக்கை இருக்குது.
மோஸ்ட்டாக ஸ்டடீஸில் தான் வேண்டியிருக்கேன், நிறைவேறி இருக்குது, பாஸ் ஆகியிருக்கேன். அதனால் நான் நம்புகிறேன்.
பசங்களுடைய படிப்புக்கு நினச்சி நடந்திருக்கு. வீடு கட்டணும்னு நினச்சிருக்கேன், ஊரில் வீடு கட்டியிருக்கேன். அந்த மாதிரி கடவுளை வேண்டி வீடு கட்டியிருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கு. அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே சொல்ல முடியாது. கடவுள்ன்றது ஒன்று கண்டிப்பாகவே இருக்குது. கடவுள் இல்லைன்னுலாம் சொன்னாங்கன்னா அதை நம்பவே முடியாது.
நான் இந்து கடவுளை மட்டும் சொல்லலை. எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. பிரச்சனை வரும்போது நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறேன். அவர் வந்து கிறிஸ்துவ வழிபாடு முறையில் கும்பிட்றவர், சாமி கும்பிட்றவர் தான். கடவுள் இருக்குது, எல்லா கடவுளும் இருக்குது. இவனுங்களை மாதிரி முட்டாள்தனமாக சாமி இல்லைன்றவங்க கிடையாது, எல்லா சாமியும் இருக்குது தான். எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், எப்பா இது மாதிரி ரியல் எஸ்டேட் உள்ள போய் லாஸ் ஆயிடுச்சுப்பான்னு. காக்கா உட்காரும்போது பனைமரம் உட்காந்து விழுந்துதா அப்படின்றதுலாம் இல்லை, ஒரு உண்மை இருக்குது. அப்போ என்னாச்சுன்னா, நான் அவர்கிட்ட பேசும்போது எனக்கு இவ்வளோ பெரிய நெஞ்சுக்குள்ளே அடைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு வியாபார லாஸ். அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் பேர் பெர்னாண்டஸ், அவர் பேர். பிரதர் எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு பிரதர். பிரதர் உன் ஃபோனில் கொஞ்சம் காதில் வையான்னார். ஒரு 5 நிமிஷம் ப்ரே பண்ணுறேன் பார்த்துக்கோன்னார். 5 நிமிஷம் ப்ரே பண்ணார். அடுத்த 10 நிமிஷத்தில் என்னோடய பிரச்சனையை என்னால் சால்வ் பண்ண முடிஞ்சுது. எனக்கு இங்கே பிளாங்க் ஆயிடுச்சு. அப்போ கர்த்தர் ஒரு கடவுள் இருக்கார், எல்லா கடவுளும் இருக்கிறாங்க. கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார். கர்த்தர் உண்மையால் உள்ள ஜீவன் உள்ள கடவுள். நான் முழுக்க முழுக்க நான் சிவன் வழிபாடு கும்பிட்றோம். முருகர் என்னுடைய கடவுள், என்னோடய குலதெய்வம் பெரியாண்டவர், முனீஸ்வரன் பெரியாண்டவர், காட்டேரி கும்பிட்றவங்க. இதை நான் எப்படி கொண்டு போனேன்? என்னோடய மூதாதையர்கள் சொல்லி கும்பிட்றேன். கர்த்தர் இருக்கார், கர்த்தர் உண்மையான கடவுள். இந்த திருட்டு பசங்க திராவிடம் பேசிக்கின்னு தான் இவங்க தான் இருக்கிறாங்க, அவங்க தான் இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. இது உண்மையான கடவுள், எல்லா கடவுளும் இருக்காங்க, நல்லா இருக்கார்.
எல்லாமே இறை தூதவர் வந்தவங்க தான். அதனால் கடவுள் இல்லைன்றது வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான விஷயம். கடவுள் இல்லைன்றது வந்து ரொம்ப ஈஸிங்க. இது இல்லைன்னா இல்லைன்னு நிரூபிச்சுட்டு ஈஸியாக போயிடலாம். இருக்குன்னு சொல்கிறது தான் நம்ம கஷ்டப்பட்டு நிரூபிக்கணும். நிரூபிக்கிறது எப்படின்னா, இப்போ நான் ஒரு சாமி கும்பிட்றேன்னா என்னுடைய வேண்டுதல், என்னுடைய எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான் எங்கள் அம்மாவுக்கு பிறந்தேங்க, எங்கள் அப்பா இவர் தான் காமிச்சாங்க. எங்கள் அப்பா அவர் இல்லை இன்னொருத்தர் நான் நம்பி தான் ஆகணும்.
ஆமாம்,
இதுதான் முறை. இப்போ இருக்கிறவங்க நாத்திகம் பேசுகிறவங்க எல்லாருக்கும் அதையும் பாருங்கள், முன்னாடி பேசுவாங்க எல்லாருமே. அவங்க வீட்டில் போய் பாருங்கள், வீட்டில் பாருங்கள். ஏன் நம்ம முதலமைச்சர் எடுத்துங்க, ஒரு நாட்டை நான் என்ன கேட்குறேன்னா, முதலமைச்சருக்கு ஓட்டு அரசியல் பேசலாம் இல்லையா?
கொஞ்சம் கான்ட்ரவர்சி இல்லாமல் பேசினா
இல்லை, முதலமைச்சர் நம்ம ஓட்டு போடுறோம்னு வச்சுங்க சார். ஒரு விஷயத்தை கடவுள் மறுப்புன்னு இவங்கன்ற ஒரு போர்வையில் இவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. திராவிடம், நாங்கள் திராவிட மாடல் அரசு சொல்லிட்டு ஒரு போர்வையில் வாழ்ந்துருக்காங்க. ஏன்னா அது முன்னாடி அந்த மாதிரி அவங்கள கொண்டு வந்துட்டாங்க. பெரியார் வழியாக நாங்கள் வந்துட்டோம், அண்ணாதுரை வழியாக வந்துட்டோன்றதுக்காக. ஒரு விஷயந்தாங்க, இவரால் இவர் மனைவி இவரால் மாற்ற முடியுமா? ஒரு விஷயத்தை கேட்டுங்க, மு.க. ஸ்டாலின் அவருக்கு சொல்கிறோம், நம்மளுடைய பிரதம முதலமைச்சர் தான் அவர். ஒரே ஒரு விஷயந்தான், உனக்கு நல்லவன் ஓட்டு போடுவான், ப்ராஸ்டியூட் ஓட்டு போடுவாங்க, திருடன் ஓட்டு போடுவான், கெஞ்சா அடிக்கிறவன் போடுவான், கொள்ளை அடிக்கிறவன் எல்லாம் ஓட்டு போடுவான். எல்லாத்துக்கும் உரிய ஒரு ஆள் நீ. என்னுடைய தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு முதலமைச்சர் அவர். அவர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லவே கூடாது. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, கர்த்தர் இயேசுநாதருக்கு போவார், கேக் வெட்டுவார், முஸ்லீம்ல போய் கஞ்சி குடிப்பார். நம்மளுடைய வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார். நான் என்னென்னா பொதுவான ஒரு மனுஷன், முதல்வர் என்றவர் பொதுவானவர். இதுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கும்போது கட்சியுடைய தலைவர், திமுகவுடைய தலைவராக நீ இருக்கும்போது நீ உன்னுடைய சொந்த விருப்பம், விருப்பு வெறுப்பு, நீ முதல்வராக வந்தனா நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம்னா உன் குடும்பத்தை ஃபஸ்ட்டு திருத்துங்க. கடவுள் இல்லைன்றது வந்து பொய்யான கருத்து. கடவுள் இருக்கார்.
அதுவுமே எதுவுமே நடக்கலை ப்ரோ.
நடக்கல.
நான் அதனால் சரி கடவுள் அப்படின்னு அதனால் கடவுளை விட்டுற முடியாது, இருக்கார், அவ்வளோதான்.
ஷேர்னா வந்து என் லைஃப்பில் நிறைய விஷயம் நான் ஒரு ஆசைப்பட்டதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்கள் அப்பா அம்மாவுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட தான் நான் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் வந்து கடவுள்கிட்ட நான் எவ்வளோ விஷயம் கேட்டதுனால எனக்கு எதுவும் கிடைச்சதில்ல. அதனால் அவ்வளோவா பெரிய பிலீஃப்ன்றது எதுவும் இல்லை. இன்னும் முழுசாக நான் வந்து கடவுள் இல்லைன்றது மாதிரி இது போட்டுறது இல்லை. இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் இன்னும் வேண்டிட்டு தான் இருக்கேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு.